துலாம் ராசி அன்பர்களே, வாழ்க்கையில் மனிதன் தன்னை ஒரு நீண்ட, ஆழமான மற்றும் இருண்ட சுரங்கப்பாதையில் தொலைந்து போனது போல் உணரும் தருணங்கள் நிச்சயமாக வருகின்றன. அங்கே ஒளியின் ஒரு சிறு கீற்று கூட வெகு தூரம் வரை தென்படுவதில்லை. மனம் கத்த விரும்புகிறது, ஆனால் குரல் உள்ளுக்குள்ளேயே உறைந்து விடுகிறது. உழைப்பு நம்முடையதாக இருக்கும், ஆனால் பலன் வேறு ஒருவரின் மடியில் போய்விழும். எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, கடந்த 2 ஆண்டுகள், குறிப்பாக 2024 மற்றும் 2025 உங்களுக்கு ஒரு கடுமையான சோதனையாகவும் ஒரு கடினமான தடினமான தவமாகவும் அமைந்திருந்தன என்பதை நான் நன்கு அறிவேன். உறவுகளில் மாற்றத்தால் ஏற்பட்ட வலியை தாங்கினீர்கள். லட்சியம் கொண்ட ஆன்மாவை உள்ளுக்குள் நடுங்க வைக்கும் அளவுக்கு தொழிலில் தேக்கத்தை உணர்ந்தீர்கள். உங்கள் வாழ்க்கை சக்கரத்தின் அடிப்படை தூண்களான சனி மற்றும் குரு பகவான் இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு சாதகமாக இல்லை. மனபாரம், துரோகம் இழைக்கப்பட்ட உணர்வு மற்றும் ஆன்மாவை அறுக்கும் தனிமை, இவை அனைத்தும் உங்கள் பயணத்தின் ஒரு பகுதியாக இருந்தன. ஆனால் பண்டைய ஆச்சாரியர்கள் கூறியது போல, ஒரு உலோகம் ஜொலிக்க வேண்டுமென்றால் அது நெருப்பின் அணைப்பை தாங்கித்தான் ஆக வேண்டும். நீங்கள் நெருப்பில் புடம் போடப்பட்டு விட்டீர்கள். இப்போது உங்கள் ஒளி வெளிப்படும் நேரம் வந்துவிட்டது. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ கைடு.
இன்று நான் உங்களுக்கு வழங்கவிருப்பது 2026ஆம் ஆண்டின் மிக விரிவான, நுட்பமான மற்றும் தேதி வாரியான மகாராசி பலன். இது சாதாரண ஜோதிட கணிப்பு அல்ல. இது நிகழ்வுகள் நடக்குமா என்று மட்டும் சொல்லாமல், எப்போது, ஏன், எப்படி நடக்கும் என்பதை வெளிப்படுத்தும் ஒரு கண்ணோட்டம். எனக்கு முன்னால் உள்ள ஜோதிட கணக்கீடுகள் தெளிவான சமிக்ஞைகளை தருகின்றன. 2026 துலாம் ராசிக்கு ஒரு முன்னோடியில்லாத மாற்றத்தின் ஆண்டாக அமையப்போகிறது. நீங்கள் இழந்த அதிகாரம், வாய்ப்பு, மரியாதை மற்றும் ஆற்றலை பல மடங்காக உங்களுக்கு திருப்பிக் கொடுக்கும் ஒரு ஆண்டாக இது இருக்கப் போகிறது. இன்று நாம் ஜூன் 2ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு அந்த வரலாற்றுத் தருணத்தை பகுப்பாய்வு செய்வோம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அரிய ராஜயோகம் உருவாகிறது. இது இறைவனின் வேகத்தைப் போல சூழ்நிலைகளை மிக வேகமாக மாற்றக்கூடியது. ஆண்டின் தொடக்கத்தில் மௌனம் ஏன் உங்கள் மிகப்பெரிய கவசமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இந்த ஆண்டு சனி பகவான் உங்களுக்கு வெறும் கிரகமாக மட்டுமல்லாமல் எப்படி ஒரு காவல் தெய்வமாக மாறி நிற்கப் போகிறார் என்பதையும் காண்போம். செல்வம், காதல், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை மற்றும் இந்த ஆண்டை உங்கள் வாழ்க்கையின் சிறந்த அத்தியாயமாக மாற்றக்கூடிய பரிகாரங்கள் பற்றியும் விவாதிப்போம்.
எனவே வாருங்கள், மனதை அமைதிப்படுத்துங்கள், உங்கள் இருக்கை பெட்டிகளை கட்டிக்கொள்ளுங்கள், ஒரு டைரி மற்றும் பேனாவை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்று நாம் உங்கள் எதிர்காலத்தின் அந்த புதிய திரைக்கதையை எழுதப் போகிறோம். இதில் ஒவ்வொரு வரியும் நம்பிக்கை, சக்தி மற்றும் மறுபிறப்புக்கான வாக்குறுதியை தருகிறது.
எந்த ஒரு வருடத்தையும் புரிந்து கொள்வதற்கு முன் அதன் வானியல் அமைப்பை புரிந்து கொள்வது அவசியம். பிரபஞ்சத்தின் இந்த மாபெரும் சபை, கிரகங்களின் இந்த தெய்வீக பஞ்சாயத்து உங்களுக்காக என்ன தீர்ப்பை எழுதுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். 2026இல் 4 மாபெரும் வானியல் நிகழ்வுகள் நடக்கின்றன. அவை உங்கள் லக்னம் மற்றும் உங்கள் ராசியை நேரடியாக பாதிக்கும்.
வாருங்கள், இந்த பிரம்மாண்டமான காட்சியை எளிமையாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்வோம்.
முதலாவதாக மற்றும் மிக நிம்மதி தரும் செய்தி என்னவென்றால், 2026 ஆண்டு முழுவதும் கர்மகாரகனான சனி பகவான் உங்கள் ஆறாவது வீட்டில் மீன ராசியில் அமர்ந்திருப்பார். இப்போது நீங்கள் கேட்கலாம், ஆறாம் வீடு என்பது நோய் மற்றும் எதிரிகளின் ஸ்தானமாயிற்றே, பிறகு இது எப்படி நல்லது என்று. ஜோதிடத்தின் ஒரு பொன்னான விதி உள்ளது. சனி போன்ற ஒரு பாவாவ கிரகம் ஆறாவது வீட்டில் அமரும்போது அது அந்த வீட்டின் கெட்ட விளைவுகளை அழித்து விடுகிறது. துலாம் ராசிக்கு சனி யோக காரகர், அதாவது மிகவும் சுபமான கிரகம். 2026இல் உங்களுக்கு ஏழரை சனியோ, அஷ்டம சனியோ, கண்டக சனியோ இல்லை. சனி இங்கே அமர்ந்து உங்கள் எதிரிகளை நசுக்குவார். ஏதேனும் நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருந்தால், பழைய கடன் இருந்தால், அல்லது கண்டுபிடிக்க முடியாத ஏதேனும் நோய் இருந்தால், சனி பகவான் அவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பார். இது உங்களை ஒரு போராளியாக மாற்றும். இரண்டாவது பெரிய நிகழ்வு தேவகுரு பிரகஸ்பதியின் பெயர்ச்சி. ஆண்டின் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி முதல் மே வரை, குரு உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானம் இருப்பார். இது நல்லது, அதிர்ஷ்டம் துணை நிற்கும். ஆனால் உண்மையான மேஜிக் ஜூன் 2ஆம் தேதி 2026 அன்று நடக்கும். இந்த தேதியை குறித்துக் கொள்ளுங்கள். ஜூன் 2ஆம் தேதி குரு கடகராசியில் நுழைந்து உங்கள் 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானம் வருவார். கடகராசி குருவின் உச்ச ராசி ஆகும். 10ஆம் வீட்டில் உச்சம் பெறும் குரு ஹம்ச மகாபுருஷ யோகத்தை உருவாக்குகிறார். இந்த யோகம் 12 ஆண்டுகளில் ஒருமுறை மட்டுமே
இதன் அர்த்தம் என்ன? தொழில், பதவி, அந்தஸ்து மற்றும் மரியாதை விஷயத்தில் இந்த ஆண்டு ஒரு பொற்காலத்தை கொண்டு வரும். இதுவரை நீங்கள் போராட வேண்டியிருந்த இடங்களில் ஜூனுக்கு பிறகு நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு தகுதியான பதவி கிடைக்கும். மூன்றாவது முக்கிய புள்ளி ராகு மற்றும் கேது. ராகு உங்கள் ஐந்தாம் வீட்டிலும் கேது 11ஆம் வீட்டிலும் இருப்பார்கள். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் ராகு உங்களுக்கு அற்புதமான புத்திசாலித்தனத்தையும் தந்திரத்தையும் தருவார். 2026இல் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க மாட்டீர்கள். மூளையை பயன்படுத்தி விளையாடுவீர்கள். மேலும் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானம் இருக்கும் கேது உங்களுக்கு திடீர் பணவரவை தருவார். கேது 11ஆம் வீட்டில் மிகச்சிறந்த பலன்களை தருவார். ஏனென்றால் அவர் லாபத்தின் மீதான பற்றை நீக்குவார். நீங்கள் எவ்வளவுக்கெவ்வளவு பணத்தின் பின்னால் ஓடாமல் இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கவ்வளவு பணம் உங்களை தேடி வரும்.
நான்காவது விஷயம், மிகச் சிலரே கவனிப்பது. 2026ஆம் ஆண்டின் கூட்டுத்தொகை 10 வருகிறது. அதாவது 1. எண் கணிதத்தில் 1 என்பது சூரியனின் எண். துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் லாபதிபதி, லாபஸ்தான அதிபதி. அதாவது இந்த ஆண்டு முழுவதும் அதிகாரம், அரசு, சக்தி மற்றும் லாபத்தின் ஆற்றலால் நிரம்பி வழிகிறது. நண்பர்களே, மேடை தயாராகிவிட்டது. சனி எதிரிகளை தடுப்பார், குரு தொழிலுக்கு சிறகுகளை தருவார், ராகு புத்தியை தருவார், சூரியன் லாபத்தை தருவார். இப்படிப்பட்ட ஒரு சேர்க்கை தசாப்தங்களில் ஒருமுறைதான் அமையும். இப்போது உங்கள் இரவு தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்கும் அந்த தலைப்பு.
என்னிடம் உள்ள தரவுகள் 2026இல் உங்கள் தொழிலை நான்கு வெவ்வேறு கட்டங்களாக பிரிக்கின்றன. இதை மிக கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இதில் உங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையும் ஒளிந்திருக்கிறது. முதல் கட்டம், பொறுமையின் பரீட்சை. ஜனவரி முதல் பிப்ரவரி 23 வரை. ஆண்டின் தொடக்கம் மெதுவாகவும் மன அழுத்தத்துடனும் இருக்கலாம். ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 23 வரை செவ்வாய் மகர ராசியில் இருப்பார். செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெறுவார் என்பது உண்மைதான். ஆனால் இங்கே அவர் உங்கள் 10ஆம் வீட்டின் மீது பார்வை செலுத்துகிறார். எங்கள் தரவுகளின்படி இது முழுக்க முழுக்க தடங்கல்களுக்கான நேரம். அலுவலகத்தில் அரசியல் அதிகமாகலாம். உங்கள் முதலாளி அல்லது சக ஊழியர்கள் உங்களை தூண்டிவிட முயற்சிக்கலாம். போதுண்டா சாமி, நான் வேலையை ராஜினாமா செய்கிறேன் என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் நில்லுங்கள். ஜோதிடம் சொல்கிறது, இந்த காலகட்டத்தில் நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டும். உங்கள் வாயை மூடிக்கொண்டு உங்கள் வேலையை மட்டும் செய்யுங்கள். கோபத்தில் வேலையை விட்டால் புதிய வேலை கிடைப்பதில் பெரும் சிரமம் ஏற்படும். கையில் வேறு வேலை இல்லாமல் ரிஸ்க் எடுக்காதீர்கள். இரண்டாவது கட்டம், மெதுவான மீட்பு. பிப்ரவரி 23 முதல் ஜூன் 1 வரை. பிப்ரவரிக்கு பிறகு நிலைமை சீராகும், ஆனால் மெதுவாக. இது ஒரு சாதாரணமான நேரமாக இருக்கும். வண்டி 10 கிலோமீட்டர் வேகத்திலிருந்து 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திற்கு வரும். நீங்கள் அரசு வேலைக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் ஏப்ரல் 14 முதல் மே 15 வரையிலான நேரத்தை குறித்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் சூரியன் தனது உச்ச ராசியான மேஷத்தில்
அரசு டெண்டர்கள், அரசு தேர்வுகள் அல்லது பதவி உயர்வு ஆகியவற்றுக்கு இது மிகச்சிறந்த நேரம். மூன்றாவது கட்டம், தொழில் விஸ்வரூபம். ஜூன் 2ஆம் தேதி முதல் அக்டோபர் 31 வரை. பிறகு வரும் மூன்றாவது கட்டம், அதாவது தொழிலில் ஒரு வெடிப்பு. நான் உங்களுக்கு வாக்குறுதி அளித்த நாள் இதுதான், ஜூன் 2, 2026. குரு உங்கள் 10ஆம் வீட்டில் நுழைந்து ஹன்ச யோகத்தை உருவாக்குவார். இந்த பெயர்ச்சி நடந்த உடனேயே உங்கள் தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் வேலையில்லாமல் இருந்தால் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். நீங்கள் பதவி உயர்வுக்காக காத்திருந்தீர்கள் என்றால் அது கிடைக்கும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு முதலீட்டாளர்கள் கிடைப்பார்கள், லாபம் அதிகரிக்கும். தரவுகள் சொல்கின்றன, கடந்த ஆண்டுகளில் நீங்கள் தவறான முறையில் வேலையிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருந்தாலோ உங்கள் அந்தஸ்து மரியாதையுடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் நேரம் இது. உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் இப்போது உங்களுக்கு சலாம் போடுவார்கள்.
நான்காவது கட்டம் சக்தியின் உச்சம், அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. இறுதியாக ஆண்டின் இறுதியில் கேது உங்கள் 10ஆம் வீட்டிலும் ராகு உங்கள் 4ஆம் வீட்டிலும் வருவார்கள். 10ஆம் வீட்டில் கேது கொடி நாட்டும் வேலையைச் செய்வார். உங்கள் துறையில் நீங்கள் உச்சாணி கொம்பை அடைவீர்கள். மக்கள் உங்கள் வேலையால் அல்ல, உங்கள் பெயராலேயே உங்களை அறிவார்கள்.
குறிப்பாக ஆன்லைன் வேலை, மீடியா, கன்சல்டன்சி அல்லது மெஷினரி துறையில் இருப்பவர்களுக்கு இது சாதனைகளை முறியடிக்கும் வெற்றியின் காலம். ஆகவே முடிவு என்னவென்றால், ஆண்டின் முதல் 3 மாதங்கள் பொறுமையாக இருங்கள். அதன் பிறகு நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. தொழில் நன்றாக இருக்கிறது, ஆனால் பாக்கெட்டில் பணம் தங்குமா? வங்கி இருப்பு அதிகரிக்குமா? வாருங்கள், தனஸ்தானத்தின் நிலையை பார்ப்போம். ஆண்டின் முதல் பாதியில், அதாவது ஜனவரி முதல் மே வரை, இதை நாம் பிழைப்புக்கான காலம் என்று சொல்லலாம். கேது உங்கள் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். கேதுவின் இயல்பு வெட்டுவது அல்லது ஒழுங்கற்ற தன்மையை கொடுப்பது. ஜனவரி முதல் மே வரை பணப்புழக்கம் ஒரே சீராக இருக்காது. சில நேரம் அதிக பணம் வரும், சில நேரம் வறட்சியாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு நல்ல செய்தி உள்ளது. ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 23 வரை உங்கள் தனஸ்தானாதிபதியான செவ்வாய் 4ஆம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்வார். இங்கே ருசக மகாபுருஷ யோகம் உருவாகிறது. சொத்துக்கள் வாங்குவதற்கு இது ஒரு வரம். நீங்கள் வீடு வாங்க விரும்பினால், நிலத்தில் முதலீடு செய்ய விரும்பினால், அல்லது பழைய சொத்தை விற்க விரும்பினால், இந்த 40 நாட்கள் உங்கள் கஜானாவை திறக்கலாம். சொத்து ஒப்பந்தங்கள் மூலம் பெரிய அளவில் பணம் வருவதற்கான யோகம் உள்ளது.
உண்மையான ஆட்டம் ஜூன் மாதத்திற்கு பிறகுதான் தொடங்கும். இதை நாம் செழிப்புக்கான காலம், அபண்டன்ஸ் ஃபேஸ் என்று அழைக்கலாம். குரு 10ஆம் வீட்டில் உச்சம் பெறும்போது அவருடைய 5ஆம் பார்வை, அதாவது அமுதப் பார்வை, உங்கள் 2ஆம் வீட்டின் தனஸ்தானம் மீது விழும். ஜோதிடத்தில் இது அகண்ட தனயோகம் என்று அழைக்கப்படுகிறது. எங்கள் பகுப்பாய்வின்படி உங்கள் 2 கைகளிலும் லட்டு இருக்கும் நேரம் இது. தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைக்கும். புதிய வருமான வழிகள் உருவாகும். பணப்புழக்கத்திற்கு எந்த குறையும் இருக்காது. ஆகஸ்ட் 2026 ராகு அவிட்டம் நட்சத்திரத்தில் நுழைவார். அவிட்டம் செவ்வாயின் நட்சத்திரம். செவ்வாய் உங்கள் தனஸ்தான அதிபதி. ராகுவின் இந்த நட்சத்திர மாற்றம் பங்குச்சந்தை, ட்ரேடிங், லாட்டரி அல்லது ஊக வணிகம் மூலம் திடீர் பணவரவை சுட்டிக்காட்டுகிறது. மறைமுக பணம் கூட கிடைக்கலாம். ஆனால் ஒரு பெரிய எச்சரிக்கையும் உள்ளது. சனி 6ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் 12ஆம் வீட்டை, அதாவது விரயஸ்தானத்தை பார்க்கிறார். பணம் நிறைய வரும், ஆனால் அதை சரியான இடத்தில் முதலீடு செய்யாவிட்டால் அது செலவாகிவிடும். எனவே 2026இல் எனது ஆலோசனை, பணம் வந்தவுடனேயே அதை தங்கம் அல்லது சொத்தில் முடக்கிவிடுங்கள்.
உறவுகள் இவை நம் வாழ்வின் மிகப்பெரிய பலமாகவும் சில நேரங்களில் பலவீனமாகவும் இருக்கின்றன.
2026இல் துலாம் ராசிக்காரர்களின் இதயத்தின் நிலை எப்படி இருக்கும்? நீங்கள் தனியாக இருந்து உங்கள் ஆத்ம துணையை தேடிக் கொண்டிருந்தால் அல்லது உங்கள் காதலரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினால், ஜனவரி 16, 2026 முதல் ஜூன் 20, 2026 வரையிலான காலம் மிக முக்கியமானது. இந்த காலத்தில் குருவின் பார்வை உங்கள் ஐந்தாம் வீட்டின் மீது உள்ளது. புதிய உறவுகளின் தொடக்கத்திற்கு இது மிகச் சிறந்தது. பெண் பார்க்க வேண்டும், நிச்சயதார்த்தம் செய்ய வேண்டும் என்றால் ஜூனுக்கு முன் செய்துவிடுங்கள். குருவின் ஆசி உங்களுடன் உள்ளது.
ஆனால் திருமணமான தம்பதிகளுக்கு மே மற்றும் ஜூன் மாதம் கொஞ்சம் நாசூக்கானது. மே 11 முதல் ஜூன் 20 வரை செவ்வாய் உங்கள் ஏழாம் வீட்டில் இருப்பார். செவ்வாய் என்பது நெருப்பு, வேகம், கோபம். இந்த நேரத்தில் கணவன் மனைவியிடையே சிறிய விஷயங்களில் ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். ஒரு சிறிய விவாதம் பெரிய சண்டையாக மாறலாம். இங்கே நீங்கள் உங்கள் ராசியின் இயல்பான சமநிலையை பயன்படுத்த வேண்டும். அமைதியாக இருங்கள். ஜூன் 2க்கு பிறகு மற்றொரு சவால் வரலாம். குரு ஐந்தாம் வீட்டிலிருந்து தனது பார்வையை விலக்கிக் கொண்ட பிறகு அங்கே ராகு மட்டுமே இருப்பார். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் ராகு சந்தேகத்தை ஏற்படுத்துவார். ஜூனுக்கு பிறகு உங்கள் துணை உங்களிடம் எதையோ மறைப்பது போல் உங்களுக்கு தோன்றலாம். தவறான புரிதல்கள் அதிகரிக்கலாம். நினைவில் கொள்ளுங்கள், இது வெறும் கிரகங்களின் விளையாட்டு, உண்மை அல்ல. சந்தேகத்தை உங்கள் உறவின் மீது ஆதிக்கம் செலுத்த விடாதீர்கள். நீங்கள் மிகவும் நச்சுத்தன்மையான உறவிலிருந்து அதிலிருந்து விடுதலை பெற விரும்பினால், அக்டோபர் 2026இல் கேதுவின் நிலை அந்த உறவிலிருந்து உங்களுக்கு விடுதலை அளிக்கும். இந்த முடிவு ஒரு புதிய தொடக்கத்திற்கானது. இப்போது நான் நம் சமூகத்தின் மிக முக்கியமான வர்க்கத்தை பற்றி பேச விரும்புகிறேன். அவர்கள் எந்த ஒரு வீட்டின் முதுகெலும்பு, நம் தாய்மார்கள் மற்றும் இல்லத்தரசியாக இருக்கும் சகோதரிகள். பெரும்பாலும் ராசி பலன்களில் வேலை மற்றும் வியாபாரம் பற்றித்தான் பேசுகிறார்கள். ஆனால் வீட்டை நிர்வகிக்கும் கிரகலட்சுமியை பற்றி யாரும் பேசுவதில்லை. ஆனால் துலாம் ராசி பெண்களுக்கு 2026 மிகச் சிறப்பான ஒன்றை கொண்டு வருகிறது.
செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்வார். இதற்கு இரண்டு விதமான விளைவுகள் இருக்கும். நேர்மறையான பக்கம் என்னவென்றால், உங்களுக்குள் அபரிமிதமான ஆற்றல் இருக்கும். வீட்டின் நிலுவையில் உள்ள வேலைகள் புதுப்பித்தல் அல்லது அலங்கார வேலைகளை மிக வேகமாக முடிப்பீர்கள். வீட்டுக்காக பர்னிச்சர் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்கள் போன்ற புதிய பெரிய பொருட்களை வாங்கலாம். ஆனால் எதிர்மறையான பக்கம் என்னவென்றால், செவ்வாய் நெருப்பு தத்துவம். வீட்டில் உங்கள் குணம் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துவதாகவோ அல்லது கோபப்படுவதாகவோ இருக்கலாம். சிறிய விஷயங்களுக்கு மாமனார், மாமியார் அல்லது கணவருடன் வாக்குவாதம் ஏற்படலாம். எனவே இந்த 2 மாதங்களில் உங்கள் பேச்சில் இனிமையை கடைபிடிக்க வேண்டும் என்பது என் ஆலோசனை. இல்லையெனில் வீட்டின் அமைதி குலையலாம். இரண்டாவது விஷயம் உங்கள் மரியாதை.
ஜூன் 2, 2026க்கு பிறகு குரு உங்கள் 10ஆம் வீட்டில் வரும்போது இது உங்களுக்கும் ஒரு ராஜயோகம் போன்றது. நீங்கள் அலுவலகத்திற்குச் செல்லாவிட்டாலும் நீங்கள்தான் ஹோம் மினிஸ்டர். ஜூனுக்கு பிறகு குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்கள் அந்தஸ்து உயரும். புகுந்த வீட்டில் உங்கள் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். முன்பு உங்கள் உழைப்பை கண்டுகொள்ளாதவர்கள் இப்போது உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் கணவரின் வளர்ச்சியின் பின்னால் உங்கள் அதிர்ஷ்டம் பெரிய பங்கு வகிக்கும். மூன்றாவதாக, நீங்கள் வீட்டிலிருந்தே ஏதாவது செய்ய விரும்பினால் இந்த ஆண்டு சிறந்தது.
ராகு ஐந்தாம் வீட்டிலும் குரு 10ஆம் வீட்டிலும் இருப்பது சைடு ஹஸ்டல் செய்ய விரும்பும் பெண்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. நீங்கள் boutique, tiffin service, coaching, yoga class அல்லது ஆன்லைன் பிசினஸ் தொடங்க நினைத்திருந்தால் ஜூன் முதல் அக்டோபர் வரையிலான நேரம் சிறந்தது. உங்கள் ஆக்கப்பூர்வமான சிந்தனை வீட்டிலிருந்தே நல்ல வருமானத்தை தரும். இதனுடன் கேது 11ஆம் வீட்டிலும் குருவின் பார்வை தனஸ்தானத்திலும் இருப்பதால் 2026இல் நீங்கள் செய்யும் மறைமுக சேமிப்பு பன்மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் தங்கம், வெள்ளி அல்லது நகைகளில் முதலீடு செய்ய முடியும். இது எதிர்காலத்தில் உங்கள் குடும்பத்திற்கு மிகவும் பயன்படும். ஒரே ஒரு எச்சரிக்கை, ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் வீடு வயிறு சம்பந்தப்பட்டது. மேலும் நீங்கள் சமையலறையின் ராணி. எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டும். ஜனவரி, பிப்ரவரியில் காய்கறிகள் நறுக்கும் போதோ அல்லது சமைக்கும் போதோ கவனமாக இருங்கள். பழைய உணவை சாப்பிடுவதை தவிர்க்கவும். ஏனெனில் வயிற்றுத் தொற்று உங்களை தொந்தரவு செய்யலாம். மொத்தத்தில் 2026இல் நீங்கள் வெறும் வீட்டை மட்டும் நிர்வகிக்கப் போவதில்லை, வீட்டின் பாஸ் ஆக உருவெடுப்பீர்கள். இறுதியாக மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவோம். ஆரோக்கியம் மற்றும் கல்வி.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இது நோயற்ற வாழ்வுக்கு மிகச்சிறந்த நிலை. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் வலுவாக இருக்கும். 2024 முதல் 25 வரை ஏதேனும் பழைய நோய் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தால் 2026இல் அதற்கு சரியான சிகிச்சை கிடைக்கும். ஆனால் ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் வீடு வயிறு சம்பந்தப்பட்டது. எங்கள் தரவுகளின்படி ஆண்டு முழுவதும் நீங்கள் ஃபுட் பாய்சனிங், கல்லீரல் பிரச்சனை அல்லது அஜீரண கோளாறு குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளி உணவை குறைக்கவும். மேலும் அக்டோபர் 2026இல் சூரியன் உங்கள் ராசியில் நீசமடையும் போது தலைவலி மற்றும் கண் பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த மாதத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த அஜாக்கிரதையும் வேண்டாம். மாணவர்கள் மற்றும் கல்வித்துறையில் மாணவர்களுக்கு ஆண்டின் தொடக்கம் கொஞ்சம் கவனச்சிதறலை தரலாம். ராகு மற்றும் சனியின் தாக்கம் படிப்பில் மனதை ஈடுபடுத்த விடாது. ஆனால் ஜூலை 27ஆம் தேதிக்கு பிறகு சனி வக்ரம் அடைந்து குரு முழுமையாக அதிகாரத்தில் இருக்கும்போது கல்வியில் 100% வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்தை பொறுத்தவரை சனி ஆறாம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டை பார்க்கிறார். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் மிகச் சிறந்தவை. விசா கிடைப்பதற்கோ அல்லது பல்கலைக்கழகத்தில் அட்மிஷன் கிடைப்பதற்கோ முழு வாய்ப்புகள் உள்ளன. குழந்தை பாக்கியத்திற்கு ஆண்டின் முதல் பாதி, அதாவது ஜூனுக்கு முன் வரம் போன்றது. குழந்தை பெற்றுக்கொள்ள திட்டமிடும் தம்பதிகள் இந்த நேரத்தை
நண்பர்களே, நாம் நிறைய விஷயங்களை பேசினோம். வாருங்கள், இந்த முழு பகுப்பாய்வையும் சுருக்கமாக புரிந்து கொள்வோம். அப்போதுதான் நீங்கள் முக்கிய குறிப்புகளை உங்கள் டைரியில் குறித்துக் கொள்ள முடியும்.
2026 ஒரு மீட்பு, ரிகவரி மற்றும் வெற்றிக்கான ஆண்டு. ஆரம்பத்தில் போராட்டம் இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. இதை நாம் மெதுவான ஆரம்பம், வெடிப்பான முடிவு என்று சொல்லலாம். 4 தேதிகளை உங்கள் சுவரில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 1. ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 23 செவ்வாய் உச்சம் பெறும் நேரம். இந்த நேரத்தில் சொத்து வாங்குங்கள். ஆனால் வீட்டில் சண்டை போடாதீர்கள், வேலையை விடாதீர்கள். 2 ஜூன் 2026 மிக முக்கியமானது. குரு பெயர்ச்சி மற்றும் ஹம்ச யோகம் தொடங்கும் நாள். இது உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனை. 3ஆம் ஜூலை 27 சனி வக்ரமடையும் நாள். இந்த நேரத்தில் புதிய கடன் வாங்காதீர்கள், யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். 4ஆம் அக்டோபர் 2026 சூரியன் நீசமடையும் மாதம். இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிகப்பெரிய எச்சரிக்கை என்னவென்றால், ஐந்தாம் வீட்டில் இருக்கும் ராகு உங்களை குறுக்கு வழியில் செல்லத் தூண்டுவார். சூதாட்டம், பந்தயம் அல்லது அதிக ரிஸ்குள்ள ஷேர் ட்ரேடிங்கை தவிர்க்கவும். ராகு பேராசையை தூண்டுவார். ஆனால் நீங்கள் சனியின் உழைப்பு மற்றும் குருவின் நேர்மையான பாதையில் நடக்க வேண்டும்.
பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுகளும் நம் சனாதன ஜோதிடத்தில் உள்ளன. 2026 ஐ முழுமையாக உங்களுக்குச் சாதகமாக மாற்ற நீங்கள் இந்த மூன்று சித்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், பரிகாரங்கள் லஞ்சம் அல்ல. இவை கிரகங்களின் ஆற்றலை சமநிலைப்படுத்தும் வழிமுறைகள். 1. ராகு சாந்தி. ராகு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து புத்தியை குழப்பக்கூடும் என்பதால் நாம் மகாதேவனின் சரணடைய வேண்டும். ஆண்டு முழுவதும் தினமும் அல்லது குறைந்தது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவலிங்கத்திற்கு தண்ணீரில் சிறிது காய்ச்சாத பால் கலந்து அபிஷேகம் செய்யவும், நீர் ஊற்றும்போது ஓம் நம சிவாய என்று ஜபிக்கவும். இது உங்கள் மனதை அமைதியாகவும் முடிவுகளை துல்லியமாகவும் வைத்திருக்கும். 2. சூரிய வழிபாடு. 2026 சூரியனின் ஆண்டு. தொழிலில் அதிகாரம் மற்றும் பதவி உயர்வு பெற சூரியனின் ஆசி அவசியம். தினமும் காலையில் செம்பு லோட்டாவில் தண்ணீர், சிறிது குங்குமம் மற்றும் அரிசி போட்டு உதிக்கின்ற சூரியனுக்கு அர்க்கியம், நீர் வார்த்தல் கொடுக்கவும். ஹே சூரிய தேவா, நீங்கள் எப்படி உலகிற்கு ஒளி கொடுக்கிறீர்களோ அப்படியே என் தொழிலையும் பிரகாசிக்கச் செய்யுங்கள் என்று பிரார்த்தனை செய்யவும். மூன்றாவது, லக்னாதிபதி வழிபாடு. நீங்கள் துலாம் ராசி. உங்கள் அதிபதி சுக்கிரன். தினமும் சுக்கிரனின் பீஜ மந்திரமான ஓம் திராம் த்ரீம் திரௌம் சக சுக்ராய நமக என்பதை 108 முறை ஜபிக்கவும். மேலும் செவ்வாயின் கெட்ட விளைவுகளை தவிர்க்க தினமும் ஹனுமன் சாலிசா படிக்கவும். ஒரு நடைமுறை பரிகாரம் என்னவென்றால், பிப்ரவரி 23 வரை மௌன விரதத்தை கடைபிடிக்கவும். அதாவது தேவைப்பட்டால் மட்டுமே பேசுங்கள். வீண் விவாதம்.
கடந்த பயணம் கடினமாக இருந்தது என்பதை நான் அறிவேன். காயங்கள் ஆழமானவை. ஆனால் நம்பிக்கை வையுங்கள், பிரபஞ்சம் ஒருபோதும் யாருடைய கடனையும் வைத்துக் கொள்வதில்லை.
2026 என்பது இயற்கை உங்களுக்கு கையெழுத்திட்டு தரப்போகும் காசோலை. ஜூன் 2026க்கு பிறகு நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்கள் உழைப்பு மற்றும் உங்கள் போராட்டத்தை பற்றி நீங்களே பெருமைப்படுவீர்கள். ஹம்ச யோகமும் அகண்ட தனயோகமும் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. உங்கள் எண்ணத்தை சுத்தமாக வையுங்கள், தொடர்ந்து உழையுங்கள், இறைவனிடம் நம்பிக்கை வையுங்கள். இந்த ஆழமான பகுப்பாய்வு உங்களுக்கு ஒரு புதிய திசையையும் புதிய நம்பிக்கையையும் கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை தொட்டிருந்தால், இது உங்களுக்கு உதவும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும். துலாம் ராசியைச் சேர்ந்த உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இதை பகிருங்கள். அவர்களும் தங்கள் பொற்கால எதிர்காலத்திற்கு தயாராகட்டும். மேலும் இதுபோல ஆழமான வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மறக்காமல் பெல் ஐகானை அழுத்தவும். உங்கள் கருத்துக்கள் மற்றும் கேள்விகளை கீழே கமெண்டில் எழுதுங்கள். நான் ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்க முயற்சிப்பேன். இறைவன் உங்கள் அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் அருளட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ்.